மரபு மீள் வாழ்வு முனைவோங்க. இதாங்க கள்ளிமுளையானுங்க. ஆகச்சிறந்த மூலிகை தாவரங்களில் இதுவும் ஒன்றுங்க. நம்ம கோபுரக்கள்ளியை போலவே சிறியதாக இருக்குங்க. இது வந்து காலங்காத்தால் வெறும் வயித்துல இதனோட கொழுந்தை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஆயாவோடலாம். இது வந்து ரொம்ப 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 அரிய வகை உயிரினமாயிருச்சுங்க, தாவரமாயிருச்சுங்க. ஏன்னா முன்னாடி எல்லாம் வேலியாக இருந்துச்சுங்க, எல்லாம் அடப்பு காடுகளாக இருந்துச்சுங்க, ஓரம்பாறை வேலியிலையெல்லாம் இருந்துச்சுங்க. இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் ஃபென்சிங் போட்டு விட்றாங்களா, கம்பி வேலி போட்டு விட்றாங்க. ஒரு புல்லு பூடு தளைஞ்சாலும் மருந்து அடிச்சு விட்றாங்க. அதனால் எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரு ஆகச்சிறந்த மூலிகை தாவரங்க. ஒரு ஒரு வீட்லேயும் குறைஞ்சது ஒரு தொட்டிலையாவது வச்சு வளர்க்கணுங்க. இதனோட கொழுந்து வந்து இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவை கொண்டதுங்க. காலங்காத்தால் வெறும் வயித்துல சாப்பிட்றது நல்லதுங்க. கள்ளி முளையான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் இழுவிம்பாங்க, இழுவச்செடியும்பாங்க, பச்சானும்பாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இது மழை இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் செழிப்பாக வளர்ந்துருப்பானுங்க. மழை இல்லைங்காட்டி இப்படி வறண்டு கிடக்குறானுங்க.